ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. கமெண்ட்ஸ்க்கு பதிலாக ஹைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மதியானம் இட்லி மாவு அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவு தான் அது. நல்லா பாருங்கள், நல்லா பூத்து வந்திருக்கு, நல்லாவும் மாவு இருக்குது. 5 பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு இன்னும் சரியாக புளிக்காததால் கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு சூப்பராகவே இருக்குது. இட்லி ஊற்றும் போது கொஞ்சமாக மாவு ஊற்றினாலே நல்லா பூத்து வந்துடும். நான் எப்போவுமே கொஞ்சமாக தான் இட்லி தட்டில் மாவு ஊற்றிப்பேன். நல்லா பாருங்கள், பந்து பந்தாக இட்லி வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் 5 பங்குக்கு ஒரு பங்கு உளுந்து மாவு சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா மாவு சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நான் ஆன்லைனில் வந்து இந்த 2 விளக்கு வாங்கியிருந்தேன். இந்த விளக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி விளக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இதை வந்து ஆன்லைனில் பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. சங்கு சக்கரம் வச்ச மாதிரி விளக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் அந்த டிசைன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபினிஷிங் சூப்பராக இருந்துச்சு. அதனால் நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவாக போடுவோம்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு உண்டான அந்த மாதிரி நல்லா புழியும். இந்த விளக்கோட லிங்க்கு நான் வைக்கிறேன், கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு சில சமயம் பாவாடைக்குள்ளார அந்த நாடா போயிடும். அந்த நாடாவை வந்து நம்ம ஊக்கு வச்சு போடுவோம். இடையிலே ஊக்கு பிச்சுக்கும், நாடா உள்ளேயே மாட்டிக்கும். இது மாதிரி நீங்கள் வடக்கம்பி இருந்துச்சுன்னா அந்த வடக்கம்பியில் இந்த நாடாவை இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பாவாடைக்குள்ளே விட்டு இழுத்தீங்கன்னா சர சரன்னு இழுத்துடலாம். பாவாடை நாடா உள்ளே போயிடுச்சுனாலும் இல்லை எடுத்துக்கிட்டு வந்துச்சுனாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னும் வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.